கார்த்திகை மாதம் மட்டும்தான் நம்ம வந்து தீபத்திற்கு பெருமை. So longer nights and shorter டேஸ்ன்னு சொல்லுவோம். நமக்கு இரவு பொழுது அதிகமாக இருக்கும், பகல் பொழுது கம்மியாக இருக்கும். பித்ருக்கள் எல்லாம் பூலோகத்தில் வந்து அவங்க ஆசீர்வாதங்கள் செய்து திரும்பவும் அவங்க பித்ருலோகம் போகும்பொழுது தீபங்கள் ஏற்றி அவர்களை வழி அனுப்புவதாக நமக்கு ஐதீகம். அப்போ இந்த கார்த்திகை மாதம் நம்ம வாசல்ல தீபம் வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னன்னா, குத்து விளக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா ஒரு குடும்பத்திற்கு வந்து சொல்லுவாங்க, பெண்கள் வந்து குத்து விளக்கு மாதிரி இருக்கணும்னு. மண்ணகல் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் ஏற்றலாம். 5, 7, 9, 11 இப்படி ஒத்தை படையில் வந்து ஏற்றலாம். பஞ்சமூர்த்திகள் பஞ்ச தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் ரொம்ப விசேஷம். சிவன் கார்த்திகை, விஷ்ணு கார்த்திகை, குப்பை கார்த்திகை, தொட்டி கார்த்திகை அப்படின்னு ஒரு 5 விதமான கார்த்திகை வந்து 5 நாட்களாக கொண்டாடுவார்கள். Take1 Bakthi நேயர்களுக்கு வணக்கம். கார்த்திகை மாதத்தில் நாம் ஏற்றக்கூடிய தீபத்தின் சிறப்புகள். கார்த்திகை மாதம் மட்டுமல்ல, வரக்கூடிய மார்கழி மாதத்துலேயுமே தீபம் ஏற்றலாம். என்ன வித்தியாசம்? கார்த்திகை மாதம் சாயங்காலம் ஏற்றுவோம், மார்கழி மாதம் காத்தால ஏற்றுவோம். இந்த சாயங்காலம் தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் ஏன் வந்தது? மற்ற என்ன 12 மாதத்தில் கார்த்திகை மாதம் மட்டும்தான் நம்ம வந்து தீபத்திற்கு பெருமை. இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறதே தேவர்களுக்கு வந்து அந்த இரவு பொழுது முடிஞ்சு அவங்களுக்கு வந்து ஒரு அதிகாலை பொழுது வரக்கூடிய ஒரு காலம் இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு சொல்கிறதே. அதற்கு அடுத்தது நம்ம வந்து தனுர் மாதம் நமக்கு வந்துடும். ஸோ இந்த கார்த்திகை மாதம், இந்த தனுர் மாதம் இரண்டுமே தேவர்கள் வந்து இறைவனை பூஜை செய்யக்கூடிய ஒரு காலகட்டம். இதை பஞ்ச உஷத் காலம்னு சொல்லுவோம். இந்த தேவர்கள் பூஜை பண்ணக்கூடிய அந்த அவங்களுக்கு இரவு பொழுது முடிஞ்சு பகல் பொழுது ஆரம்பிக்கக்கூடிய காலம்தான் உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்கிறோம். ஸோ இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் முடியக்கூடிய காலகட்டத்தில் இந்த கார்த்திகை மாதம் வந்து கார் இருள் சூழ்ந்த ஒரு காலம். So longer nights and shorter டேஸ்ன்னு சொல்லுவோம். நமக்கு இரவு பொழுது அதிகமாக இருக்கும், பகல் பொழுது கம்மியாக இருக்கும். அப்போ சாயங்கால நேரத்தில் இந்த கார்த்திகை மாதம் எப்போ வருது? ஐப்பசி மாதம் முடிஞ்சு அடுத்தது கார்த்திகை வருது. ஸோ இந்த புரட்டாசி மாதத்துலேருந்தே பார்த்திங்கன்னா சூரியன் கன்னிராசியில் இருந்ததுலேருந்தே புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த 4 மாதமுமே உங்களுக்கு மழை, அதற்கப்புறம் வந்து பனி, நிறைய வந்து இருள் சூழ்ந்த ஒரு காலம் இந்த 4 மாதமுமே இருக்கும். ஸோ இந்த பருவங்கள் வந்து மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் சூரியனினுடைய கீழ்நோக்கு பாதையில் புரட்டாசி மாதத்தில் அமாவாசையை மகாலய அமாவாசைன்னு சொல்கிறோம். இந்த மகாலய அமாவாசைக்கு முன்னாடி பித்ருக்கள் எல்லாமே வந்து பூலோகத்துக்கு வராங்க. அந்த 15 நாட்கள் இந்த பித்ருக்கள் எல்லாமே பூலோகத்தில் இருந்து மகாலய பட்சம்னு சொல்கிறோம். இந்த மகாலய பட்ச காலம் முடிஞ்சு இந்த மகாலய அமாவாசை கழித்து அடுத்தது நமக்கு புரட்டாசி மாதம் முடிந்த ஐப்பசி மாதத்தின் அமாவாசை தீபாவளி. இந்த தீபாவளி அமாவாசை கழித்து அடுத்தது நமக்கு கார்த்திகை மாதம் வருது. ஸோ இந்த மாதங்கள்லேயே வந்து பித்ருக்கள் எல்லாம் பூலோகத்தில் வந்து அவங்க ஆசீர்வாதங்கள் செய்து திரும்பவும் அவங்க பித்ருலோகம் போகும்பொழுது தீபங்கள் ஏற்றி அவர்களை வழி அனுப்புவதாக நமக்கு ஐதீகம். ஸோ பண்டைய காலத்தில் நம்ம வந்து ஒரு 10,000 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளி கொண்டாடினது கார்த்திகை மாதத்தில் தான். அப்போ வந்து நம்ம ஐப்பசி மாதத்தில் தீபாவளி அப்படிங்கிறது இல்லை. ராமர் வந்து ராவணனை வதம் பண்ணி அந்த வெற்றி அடைந்து அவர் அயோத்தியா வந்து அயோத்தியாவில் அவர் மீண்டும் வரும் பொழுது தீபங்கள் ஏற்றி கொண்டாடினார்கள். அப்போ வான வேடிக்கைகள் எல்லாம் வெடித்து ராமனை வந்து வரவேற்று அவருக்கு பட்டாபிஷேகம் எல்லாம் செய்து அதை கார்த்திகை மாதத்தில் தீப ஒளி திருநாளாக கொண்டாடப்பட்டது. அப்புறம் மன்னர்கள் எல்லாம் மாறி காலங்கள் எல்லாம் மாறின காலகட்டத்தில் வந்து பார்க்கும் பொழுது இந்த பண்டிகை காலங்கள் எல்லாமே வந்து காலப்போக்கில் மாறினது தான். அப்போ இந்த கார்த்திகை மாதம் நம்ம வாசலில் தீபம் வைக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்னென்னா, நம்ம பித்ருக்களுக்கெல்லாம் அவங்க எப்போ வந்து இந்த ஐப்பசி அமாவாசையில் அவங்க கிளம்புறாங்க. அவங்க ஐப்பசி மாதம் அமாவாசை வந்து நமக்கு தீபாவளின்னு சொல்கிறோம், நரக சதுர்த்தசின்னு சொல்கிறோம். அந்த சதுர்த்தசியில் அவ மேல்லோகம் போய் பித்ருக்கள் வந்து பித்ருலோகம் போகிறச்சு இந்த கார்த்திகை மாதமும் தீபம் ஏற்றி அவர்களை வழி அனுப்புகிறோம். ஸோ இது எல்லாமே நம்ம பார்க்கும் பொழுது பித்ருக்களினுடைய ஆசீர்வாதங்கள் இல்லாமல் நமக்கு எதுவுமே நடப்பதில்லை அப்படிங்கிறது தான். இது ஒரு பக்கம் இருக்க, புராணங்கள் சொல்லக்கூடிய கதைகள் வந்து பார்வதி தேவி வந்து இறைவன் வந்து சக்தி இல்லையேல் சிவம் இல்லை அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மக்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிஷி வந்து சிவனை மட்டுமே வணங்கினார். அவர் வந்து பார்வதி தேவியை வணங்குவதே கிடையாது. அவங்க 2 பேரும் ஒன்றா இருக்கும் பொழுது கூட சிவனை மட்டும் அவர் வணங்கி விட்டு சென்றார். அப்போ பார்வதி தேவி ரொம்ப மனசு நொந்து போய் இருக்கும் பொழுது அப்போ சிவபெருமான் சொல்கிறார், நீ வந்து கவலைப்படாத, நான் வந்து என்னுள்ள உன்னை ஐக்கியம் பண்ணிக்கிறேன், நீ இல்லையே நான் இல்லை, நான் இல்லையே நீ இல்லை அப்படிங்கும் பொழுது உலகத்திற்கு அது தெரியணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் பார்வதி தேவி வந்து கோபித்து கொண்டு கேதார மலைக்கு வரா. இப்போ இருக்கு இல்லையா கேதார்நாத், அந்த மலைக்கு அவள் வரும் பொழுது கௌதம மகரிஷியினுடைய ஆசிரமத்துக்கு வரா. அப்போ கேதார மலையில் கௌதம மகரிஷி ஆசிரமத்தில் அவர் வந்து கேதார கௌரி விரதம் எடுத்து நீ பண்ணு, சிவன் வந்து பிரத்யட்சமாகி அவருடைய பாதியை உனக்கு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி கேதார கௌரி விரதம் இருக்கா. நம்ம வந்து தீபாவளி சமயத்தில் தான் இதை நோன்பு அப்படின்னு சொல்லி நம்ம எடுக்கிறோம். இந்த பௌர்ணமி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று தீப ஒளியாக அக்னீஸ்வர ரூபனாக நமக்கு சிவபெருமான் காட்சி தரார். அந்த அக்னீஸ்வர ரூபத்தில் அவர் எப்படி காட்சி தரார்னா, தேவிக்கு தன்னுடைய இடபாகத்தை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரராக அந்த ஒரு நிமிடம் அவர் வந்து நமக்கு அவர் காட்சி தரார். ஸோ இது பரணி தீபம்னு ஆரம்பித்து பரணி அன்று நமக்கு வந்து சந்திரன் வந்து பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமக்கு அங்கே வந்து பரணி தீபம் ஏற்றுகிறார்கள் திருவண்ணாமலையில். பஞ்சமூர்த்திகள் பஞ்ச தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது திருவண்ணாமலையில் ரொம்ப விசேஷம். ஸோ பஞ்சமூர்த்திகளும் அவங்க ஒவ்வொருத்தராக அந்த கார்த்திகை திருநாள் அன்று வந்து எல்லாரும் அங்கே வரிசைப்படுத்தி உண்ணாமலையார் அம்மையாரின் அந்த சன்னதிக்கு நேராக தீப மண்டபத்திற்கு வந்த பிறகு அந்த அர்த்தநாரீஸ்வரர் அப்படியே ஆடிக்கொண்டே அவர் வந்து வெளியில் வரார். அந்த ஒரு செகண்டு, ஒரு நாழிகை அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அப்போ அவர் வந்து மலையை இப்படி திரும்பி பார்ப்பார். அந்த மலையை அவர் அப்படி திரும்பி பார்க்கக்கூடிய நேரத்தில் இங்கே வந்து தீபத்தை வந்து அவங்க வந்து ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றின பிறகு நம்மளுடைய வீடுகளில் தீபம் ஏற்ற வேண்டும். இது வந்து ஐதீகம். ஸோ இந்த தீபம் ஏற்றக்கூடிய முறைகள் வந்து பார்த்திங்கன்னா காலத்தில் எப்படி வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் நிறைய பெண்களுக்கு வந்து அந்த மண்ணகல்ல ஒரு எண்ணெயை விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவதற்கு அவங்களுக்கு அவ்வளோ சோம்பேறித்தனம். மார்க்கெட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வேலையை குறைச்சிக்கிறதோ, இந்த டச் பண்ணால் தீபம் எரியறது, தண்ணி விட்டால் தீபம் எரியறது, இந்த மாதிரியான பொருட்கள் எல்லாமே வந்து மார்க்கெட்டில் நிறையா கிடைக்கிது. ஸோ இது மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணாமல் மண்ணகல் தீபம் தான் நாம் ஏற்ற வேண்டும். நம்மளுடைய சனாதன தர்மத்தின்படி நம்ம பார்த்தோம்னா பஞ்சபூதங்களுக்கு என்றைக்குமே நம்ம தெய்வமாக வணங்குகிறோம். இறைவனுக்கு உருவம் கொடுத்து வணங்குவது ஒன்று அப்படின்னா கூட இயற்கையை வணங்குவது தான் நம்மளுடைய ஆதி காலத்துலேருந்தே நம்ம வந்து அதை ஒரு வழக்கமாகவே வச்சிட்ருக்கோம். ஸோ இந்த பஞ்சபூதங்களுக்கு வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அதை வணங்குகிறோம். அப்போ அந்த தீபத்தை நம்ம ஏற்றும் பொழுது பஞ்சபூதங்களும் அந்த தீபத்தில் வந்து நம்ம பார்க்கலாம். பிரம்மா, விஷ்ணு, சிவன், அதை தவிர்த்து பிரம்மாவினுடைய பத்தினியான சரஸ்வதி தேவி, விஷ்ணுவினுடைய பத்தினியான மகாலட்சுமி, சிவனினுடைய பத்தினியான பார்வதி தேவி, இந்த மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவிகளோட அந்த தீபத்தில் வந்து நம்ம ஐக்கியமாகறாங்க. ஸோ இந்த மண்ணகல்ல ஏன் ஏற்றுறோம், மண்ணகலுக்கு என்ன பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமி, நம்ம வாழக்கூடிய இந்த மண் இதில் நாம் எடுத்து ஒரு தீபம் செஞ்சு அதில் நம்ம பசும் நெய் இதை ஊற்றி ஒரு பஞ்சத்திரியை போட்டு அதை ஏற்றும் பொழுது இந்த மண்ணில் நம்ம வாழுறோம் இல்லையா, இந்த பூமி மாதா, இந்த மண் வந்து வளமாகவும் ஒவ்வொரு காலத்துலேயும் பருவங்கள் இருக்கு இல்லையா, இந்த பருவங்களில் மாதம் மும்மாரி மழை பெய்து வயல்கள் எல்லாம் செழிப்படைந்து மக்கள் வந்து பஞ்சம் இல்லாமல் ஒரு நாடு செழிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மக்கள் வந்து அந்த மண்ணகலை ஏற்றுவது அப்படிங்கிற வழக்கம் வந்து வந்தது. எவ்வளோதான் நமக்கு வசதி இருந்து தங்கத்திலேயே நம்ம வந்து வழக்கு வச்சுருந்தாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் 2 தீபங்கள் நம்ம புதுசாக அந்த மண் அகல் வாங்கி கோவில்களில் போய், அதுவும் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, உங்களுடைய எல்லை தெய்வம், நீங்கள் எங்கே வீடு இருக்கீங்களோ அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த எல்லை தெய்வத்திற்கு போயிட்டு 2 தீபங்கள் ஏற்றும் பொழுது இந்த மண் வளப்படும். இந்த மண் வளமாகணும், நம்மளுடைய குடும்பம் வளம் இருக்கணும். இந்த தீபம் வந்து எப்படி பிரகாசமாக எரிகிறதோ நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய குடும்பமும் நமக்கு பிறகு வரக்கூடிய சந்ததிகளும் நல்லா அவங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும், குலதெய்வத்தை அனுகிரகம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தீப திருநாளை நாம் கொண்டாடுகிறோம். அப்பர், மாணிக்கவாசகர் இப்படி நாயன்மார்கள் பாடின பாடல்கள்லையும் சரி, ஆழ்வார்கள் பாடின பாடல்லையும் சரி, விளக்கு ஏற்றுவதற்கு அப்படின்னு நிறைய பாசுரங்கள் வந்து பாடியிருக்கிறாங்க. ஸோ பெருமாளுக்கு வந்து ஆழ்வார்கள் பாடின பாசுரத்தில் வந்து அன்பே வந்து ஒளியாய் அப்படின்னு சொல்லி அந்த பாசுரங்கள் அவங்க சொன்னது என்னன்னா, ஒரு விளக்கு வந்து எரியறது எப்படி வந்து அந்த ஜோதி வந்து பிரகாசமாக இருக்கோ, நம்ம வந்து அந்த அன்பை வந்து சுவாமி கிட்ட செலுத்தி நம்மளுடைய பக்தி வந்து விளக்காக எரியறது அப்படிங்கிற பாசுரங்கள்லாம் பாடியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நெய்வேத்தியங்கள். நெய்வேத்தியம் இந்த விளக்கு மாதா அப்படிங்கும் பொழுது நாம் இந்த பூலோகத்தில் வாழும் பொழுது நம்மளுடைய உடன் பிறந்தவர்கள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி, இவங்களுடைய உறவுகள் பலமாக இருக்கணும், இவங்களுடைய அன்பு நமக்கு என்றைக்குமே நிலச்சி இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த தீப திருநாளில், அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகள் பலப்படுவதற்கு இந்த பொரி உருண்டை செய்து அதை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு படைத்து நம்ம எல்லாருக்கும் அதை வந்து அண்ணன் தங்கச்சிங்களுக்கு சீர் செய்வது அப்படிங்கிறது இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்பாக வைத்திருக்கிறார்கள். எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரிசியையே வெல்லத்தோடு சேர்ந்து கலக்கும் போது அது நல்லா இறுகி பிடிச்சிருக்கும். இந்த பொரி உருண்டையை நம்ம கலக்கும் பொழுது அந்த அரிசி அப்படிங்கிறது சந்திரனுக்கும், இந்த வெல்லம் அப்படிங்கிறது வந்து குரு பகவானுக்கும். ஸோ சந்திரனும் குருவும் சேர்ந்தால் வந்து கஜகேசரி யோகம்னு சொல்லுவோம். ஒரு யானையும் சிங்கமும் சேர்ந்தால் எப்படி பலமோ அதுபோல் ஒரு குடும்பத்தில் அண்ணன் தங்கை அக்கா தம்பி இந்த உறவுகள் எல்லாமே வந்து ஒரு யானையும் சிங்கமும் சேர்ந்தால் எப்படி பலமோ, குடும்பம் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும். இந்த குடும்பம் நல்ல விருத்தி ஆகணும், இறைவனினுடைய அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நெய்வேத்தியங்களும் செய்தாங்க. மேலும் ஒரு மழைக்காலம், பனி காலத்தில் நமக்கு உடம்புக்கு வந்து புரதச்சத்து அதிகமாக இருக்கணும், இம்யூனிட்டி நிறையா வரணும், ஒரு மழை காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி மக்களுக்கு இருக்கணுங்கிறதுக்காக அதை சார்ந்த நெய்வேத்தியங்கள் கொடுக்கப்பட்டது. ஸோ அரிசி அப்படிங்கிறது அதுவும் அதை வந்து ஒரு அவலாகவும் நெல்லாக, நெல் பொரி, அரிசி பொரி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு உடம்புக்கு கேடு விளைவிக்காத ஆகாரங்கள். ஸோ இதை நம்ம வந்து ஒரு உருண்டை பிடிச்சி வச்சுருந்தோம்னா ஒரு ஸ்நாக்ஸாகவும் நம்ம சாப்பிட்லாம். மழை காலத்தில் நம்ம சட்டுன்னு வெளியில் போய் வாங்க வேண்டாம். அண்ட் இனிப்பு வந்து நம்ம சாப்பிடும் பொழுது, அதுவும் வெல்லம் சேர்த்து சாப்பிடும் பொழுது உடம்புக்கு வந்து அது அதிகமான புரதச்சத்து, இரும்பு சத்து எல்லாமே வந்து கிடைக்கிது. ஆரோக்கியத்திற்கும் சரி, ஆன்மீகத்தில் வந்து உங்களுக்கு அந்த நெய்வேத்தியங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சிறப்பாக சொல்லியிருக்கிறார்கள். அண்ட் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த கார்த்திகைக்கெலாம் தீபம் ஏற்றும் பொழுது குத்து விளக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்றுங்க. ஏன்னா ஒரு குடும்பத்திற்கு வந்து சொல்லுவாங்க, பெண்கள் வந்து குத்து விளக்கு மாதிரி இருக்கணும்னு. பிரம்மா விஷ்ணு சிவன் இருக்கக்கூடியது அந்த குத்து விளக்கில். அதே போல் குத்து விளக்கு ஏற்றும் பொழுது ஜோடியாக 2 குத்து விளக்கு ஏற்றணும். ஒரு கணவன் மனைவி, பரமசிவன் பார்வதி, மகாவிஷ்ணு மகாலட்சுமி இருக்கக்கூடிய ஒரு ஐதீகம் வந்து குத்து விளக்கு வந்து நீங்கள் வந்து ஜோடியாக ஏற்றி மண்ணகல் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை படையில் ஏற்றலாம். 5, 7, 9, 11 இப்படி ஒத்தை படையில் வந்து ஏற்றலாம். இப்படியாக இந்த கார்த்திகை தீபத்தை ஏற்றி குலதெய்வத்திற்கு முதல்ல நம்ம வணங்கி அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு நம்ம ஏற்றலாம். இந்த வருடம் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா விஷ்ணு ஆலயங்கள்லாம் வந்து அன்றைய தினம்தான் கார்த்திகை தீபம் கொண்டாடுகிறார்கள். ஸோ திதிக்கு வந்து சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பாஞ்சராத்திர தீபம்னு சொல்லி விஷ்ணு ஆலயங்களில் இதை ஏற்றுவாங்க. ஆனால் நமக்கு சென்னையை பொறுத்தவற்றிலும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்கள், திருவான்மியூரில் இருக்கக்கூடிய மருந்தீஸ்வரர் கோவில், கபாலேஸ்வரர் கோயில், திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஈஸ்வரன், இங்கே வந்து 15ஆம் தேதி பௌர்ணமி அன்னைக்கு தான் அவங்க கார்த்திகை தீபம் கொண்டாடுகிறார்கள். ஸோ இந்த கார்த்திகை தீபம்ங்கிறது சிவன் கார்த்திகை, விஷ்ணு கார்த்திகை, குப்பை கார்த்திகை, தொட்டி கார்த்திகை அப்படின்னு ஒரு 5 விதமான கார்த்திகையை வந்து 5 நாட்களாக கொண்டாடுவார்கள். பரணியில் ஆரம்பித்து பரணி அன்று, மறுநாள் கிருத்திகை, அப்புறம் சந்திரன் ரோகிணியில் இருக்கக்கூடிய இந்த 3 நாட்களும் மிகவும் விசேஷம். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த தீபங்களை ஏற்றி நம்ம ஆலயங்களில் போய் கண்டிப்பாக 2 ஒரு புது அகல் தீபம் ஏற்றினால் நம்மளுடைய குடும்பம் என்றைக்குமே செழிப்பாக இருக்கும். அது காலம் காலமாக வாழையடி வாழையாக நம்மளுடைய வம்சங்களும் தழைக்கும். அப்படிங்கிறதுக்கு தான் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு பக்கத்தில் நம்ம எல்லையில் இருக்கக்கூடிய மண்ணில் போய் தீபம் ஏற்றுவதும் வழக்கமாக இருந்தது. ஸோ எப்பொழுதுமே தீபம் ஏற்றும் பொழுது ஒன்று பசும் நெய்யில் ஏற்றுங்க, நல்லெண்ணெயில் ஏற்றலாம், இன்னொன்று இலுப்ப எண்ணெயில் ஏற்றலாம். இந்த மூன்றுமே தீபம் ஏற்றுவதற்கு ரொம்ப உகந்தது. அந்த மாதிரி நீங்கள் தீபம் ஏற்றி இறைவனை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த விதமான குறையும் இல்லாமல் பிரகாசமாக இருப்பதற்கு இந்த கார்த்திகை தீப திருநாள் நமக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருக்குது. ஸோ வருடத்தில் இந்த ஒரு மாத காலமும் வாசலில் தீபங்கள் ஏற்றி நம்ம தேவர்கள் எப்படி இறைவனை பூஜை செய்கிறார்களோ அவங்களுக்கு ஒளி காண்பிப்பதற்காக இந்த தீபங்களை நாம் ஏற்றுகிறோம். இந்த பதிவில் நம்ம கார்த்திகை தீபத்தினுடைய சிறப்புகள், கார்த்திகை தீபத்தில் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்க வேண்டும், அண்ட் கார்த்திகை தீபம் ஏன் கொண்டாடுகிறோம், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.